Okay, time start now.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்ணாங்குளம் குமாரையா சார்பாக மதுரை மாவட்டம் எஸ் சாலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் காலை.
அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் வீரர்கள்
ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காளையரும் சிறந்த காளையர்கள்.
இரு ஒரு காலையா கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஒன்பது வீரமா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இல்ல வேங்கைக்கா
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன், இளைஞர்களின் எழுச்சி நாயகன், தென்னாட்டினுடைய கதாநாயகன், இந்நாட்டின் பிதாமகன் வெள்ளியங்குன்றம் விஜய் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று என்பதை பெருமை சேர்த்து தெரிவித்துக் கொள்கின்றோம். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. மேலும் சிறப்பு பரிசாக அன்பு சகோதரர் பண்பிலே இனியவரா பழக்கத்திற்கு சிறந்தவரா வெள்ளியங்குன்றம் அணி ஒருங்கிணைப்பாளர் வினித் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு இருநூத்தி ஒன்று என்பதை பெருமையில் சேர்த்து தெரிவித்துக் கொண்டு தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை மதுரை மாவட்டம் எஸ் சாலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் மணி
இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் விதிமுறைக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்பதை பெருமை சேர்த்து தெரிவித்துக் கொள்கின்றார். சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
அள்ளி மலரெடுத்து அசராமல் தான் எடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரமன் தீராது என்பதற்கு இணங்க பம்மனேந்தல் சீமதா எங்க ஊரு அருள்மிகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனார் அருளாடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா இல்லை திறன் கொண்ட வீரர்களா? திமிரா திறனா என ஒரு திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாற்றை பதிக்க போவது ஒரு காளையா கட்டுரை மேனியா,
ஒன்பது வீரர்களா?
வீர நாயகனா, ஐயா தந்த வீரமா,
ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்ணங்குளம் குமரையா சார்பாக மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அதனை எதிர்த்து ஆடிக்கொண்டிருக்கும் அணி
ராமநாதபுரம் மாவட்டம்
தூவல் தர்மமுனீஸ்வரர்.
குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அண்ணே வாங்கண்ணே,
அண்ணே பிளாக் டிஷர்ட் நீ வாங்க.
தூவல் சமரி ஒரு நிமிஷம் வந்துருப்பாங்க.
அவரு
சீக்கிரங்க கைதட்டுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. அண்ணே மாற்று அணியில இருந்து விளையாண்டா உட்காந்துக்கங்க. சீக்கிரங்க கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
சீக்கிரங்க கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர்.
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை காளைக்கா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர்த்து தெரிவித்துக் கொள்கின்றார்.
காளையே காளையர்களே,
காலை களம் இறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர்த்து தெரிவித்துக் கொள்கின்றார்.
காளையா காளையர்களா, கை தட்டுங்கள்,
சீட்டி அடியுங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசை நிலைநாட்டிட
காலையும் சிறந்த காலை.
காளையர்களும் சிறந்த.
இன்றைய வீரர் நாளைய வரலாறு. அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுரை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா வந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா? வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வண்ணங்குளம் குமரையா சார்பாக மதுரை மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு பெயரினை அண்ணே சபரி அண்ணே கொஞ்சம் வந்துருப்பாங்கண்ணே. சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரம் நாளைய வரலாறு. அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா, ஒன்பது வீரர்களா, கட்டுடை மேனியா, கருமை நிற நாயகனா, ஐயன் வளர்த்த காளையா, ஐயா பிறந்த வீரமா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
இல்ல வேங்கைக்கா
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாந்தெடுத்து
சொல்லி சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் இருக்காங்க.
அருள்மிகு பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மகனார் அருளால் ஆடுது வாரு திருத்தேரு. அதை கண்டு அசந்து போய் நிக்குது வாரு பக்கத்து ஊரு. திரண்டு நிக்க அண்ணே மண்ணை பிடிச்சு வாழ எடுக்க கூடாதுனே. கடைசி வாணிங்கண்ணே.
அண்ணே
அண்ணே சவரினே எல்லாமே உங்களுக்கு தெரியும்.
அண்ணே கடைசி
வாழை வெட்டியே சுட்டியே இழுக்க கூடாது, மண்ணை வச்சு வாழை பிடிக்க கூடாதுனே. லாஸ்ட் வாணிங்கண்ணே. தவறு பட்சத்தில் தமிழ்நாடு வடமாடு நல சங்கத்தின் விதிமுறைப்படி மாடு வெட்டின்னு அறிவிச்சிருவோம். சீனியர்கள் கைதட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா இந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்கள்
தாவணி வெட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் இளைஞனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள் ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஒரு காளையா, கட்டுரை மேனியா, ஐயன் வளர்த்த ஒற்றை காளையா,
ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
திண்ணையில் படுத்துறங்கி வந்த வீரர்களா, இல்ல
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா, யார் என்று பொறுத்திருந்து.
இருந்து பார்ப்போம். சீட்டியடிங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா கட்டுரை மேனியா ஐயன் வளர்த்த காளையா சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா? கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா
இல்ல வேங்கைக்கா?
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர் தெரிவித்துக் கொள்கிறோம்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, களம் இறங்க பத்து நிமிடம் ஆகிவிட்டதாக.
காலை களம் இறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவடைந்து விட்டது என்பதை பெருமை சேர் தெரிவித்துக் கொள்கின்றார். சீனியர்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டு நிறைவாளை ஊட்டி மண்ணள்ளி கை வைத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலுகால் பாய்ச்சலே வீரியம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்பின் நேர்மைக்கு விதித்தாடி நிலம் குத்தி மந்தூவும் தெய்வ அருள்வாக்கு திகைத்திட காளையா இல்லை காளையர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
அண்ணே முனிச்சாமினே,
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக மதுரை மாவட்ட வாடிப்பட்டி கே எஸ் அசோக்குமார் சார்பாக சிவகங்கை மாவட்ட பனையூர் சுபா நாச்சியார் அவரது அழகர் காளை. அந்த காளையை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்ட செக்கான் ஊரணி வாத்தியார் ஜெகதீசன் குழு தங்கள் ஆயத்தப்படுத்திக் கொள்ள. சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை மதுரை மாவட்டம். மதுரை மாவட்டம் என்றாலே அந்த தூங்கா நகரம் பாண்டிய மண்ணின் கோட்டைக்கு பெருமை சேர்த்திட அந்த மதுரை மீனாட்சி அம்மன் புகழ் ஓங்கிட எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை அவரது தமிழ் காளை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை எப்படியும் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு ராமநாதபுரம் மாவட்டம் தன்னை உலக அரங்கிலே தன்னை திரும்பி பார்க்க வைத்த டாக்டர் ஏ பி ஜே அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்களாக திகழக்கூடிய பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா மகனாருடைய புகழை நிலைநாட்டிட ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்ம முனீஸ்வரர் வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
சிறப்பான காளையா, வானத்து வானவில்லை வடமாக திரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் ஆடும் ஆட்டமே இதுதான். ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா, இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா? நான் தொட்டு வணங்கி வந்த தெய்வமா, இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா? புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டமா? அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்க.
வீரர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தின் விதிமுறைப்படி நடைபெறுகிறது. இருபது நிமிடம் கால் முட்டக்கூடாது, இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது. வால் ஒரு ஆள் பிடிச்சு விட்டா பாரு இன்னொரு ஆள் பிடிங்க. தவறும் பட்சத்தில் தமிழ்நாடு வடமாடு விதிமுறைப்படி மாடு வெற்றி பெற அறிவிக்கப்படும். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையில் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என வெறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டீர்கள் கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
பெண்கள் வேலையிட்டால் காலை செல்லாரோ?
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
ஒரு சத்தத்தையும் காண. நல்ல ஜோரா சீரியலை கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துக, உற்சாகப்படுத்துக. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
சிறப்பா குலவிடுற பெண்களுக்கு இறுதி நிமிடத்தில் முடிவு செய்யப்பட்டு இரண்டு பவன் தங்க நாணயம் வழங்கப்படும் என்பதை பெருமையில் சேர்த்து தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நல்ல ஜோரா சீரியலை கைதட்டுக வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான கால் பெருகாலையா, கட்டுரை வேணியா.
நேரங்கள் நெருங்கிவிட்டன. பரிசு வருவதற்கு வீரர்களோ உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் ஃபைவ் மினிட்ஸ், கடைசி ஐந்து நிமிட ஆட்டம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலைகள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, அருமை நிற நாயகனா, ஐயா எந்த வீரனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா? வீரர்களுக்கு மீண்டும் ஒரு அன்பு. இண்டிவிஜுவலா உட்காரக்கூடாது, முட்டக்கூடாது. தவறும் பட்சத்தை மாடு வெற்றி. ஓகே, நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் முனியசாமி தேவர் மகன் முத்துமணி அவர்கள் சார்பாக நூத்தி ஒன்று, முருகன் மீனா நினைவாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
விழாக்களை வழங்க இருக்கின்ற பரிசு தொகை ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்றை வருவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்.
சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஒரு காளையா?
லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ், கடைசி நான்கே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
ஐயா தந்த வீரமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே கள்ளம் காளைக்கா,
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரர் அந்த வரலாறு வைக்கப் போவது ஒரு காளையா?
நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க,
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
காலையும் சிறந்த காலை.
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்றே நிமிடம்.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக பம்மனேந்தல் முனியசாமி தேவர் மகன் முத்துமணி சார்பாக நூத்தி ஒன்று, முருகன் மீனா நினைவாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சீட்டியடிங்க, கைதட்டுங்கள்.
எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா,
தவ்வெல்லாம் கூடாது.
ஐயன் வளர்த்த காளையா, இன்றைய வீரர் அந்த வரலாறு மதிக்கப் போவது ஒரு காளையா?
ஐயா வந்த வீரமா, நாளைய வரலாறு. ஒன்பது வீரர்களா?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா?
லாஸ்ட் ஃபார் டூ மினிட்ஸ், கடைசி இரண்டு நிமிட நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகனா, ஐயா வெந்த வீரமா?
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
காளைகள் நேரங்கள் நெருங்கிவிட்டன. சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்க.
சப்ஸ்டிடியூட் உட்கார்ந்து காயப்பட்ட ஃபர்ஸ்ட் டைம் அடிக்க. நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
காளையும் சிறந்த காளை, சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா? சப்ஸ்டியூட் சொல்லிட்டு இங்க வந்து சொல்றாங்க, இங்க வந்து சொல்றாங்க.
கையை தூக்கிட்டு இருக்க போது லாஸ்ட் ஃபார் ஒன் மினிட் கடைசி ஒரே நிமிடம் எந்திரிச்சு.
உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்க.
காலையும் சிறந்த காலை. மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை தமிழ் காலை. மாட்ட விட்டுருங்க.